வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோங்க. இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வீடியோஸாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று கிடைக்கும். அதனால் நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் அளவெல்லாம் என்னென்ன, செங்கல் கட்டடமா, டிடிசிபி அப்ரூவ்டா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றவர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. மெயினான லொக்கேஷன், சூப்பரான லொக்கேஷனில் தான் ஒரு வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் இடங்க. ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துலையும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கட்டிக்கிறாங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் வீட்டோட நீளம் அகலம் அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. நீங்கள் தாராளமாக செவன் சீட்டர் காரு கூட நீங்கள் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ. நல்லா காத்தோட்டமான வீடியோங்க இந்த வீடு. வெளியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இந்தியன் டைப்பில் ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஷவர்லேருந்து எல்லாமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் டைல்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்ததுங்க போர்ட்டிகோலே உங்களுக்கு. ஹேண்ட் வாஷ் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஏரியான்றது எல்லாமே செப்பரேட்டாக தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு செங்கல் கட்டடம். நிலக்கதவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா அகலமான சைட்டுங்க. முப்பதுக்கு நாற்பது மேக்ஸிமம் ரேராக தான் கிடைக்கிது சைட்டு உங்களுக்கு. இந்த வீடு உங்களுக்கு முப்பது நாற்பதுலேயே அமைஞ்சிருக்கு. இதேமாதிரி வடக்கு பார்த்த சைட்டுன்னு ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. அது வந்து வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. கார்னர் சைட்டு வடக்கு கிழக்கு. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜா ரூம், ஷோகேஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக ஸ்பேசிஸான பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாமே ரெண்டுக்கு நாலுங்கிற சைஸில் பிளான் பண்ணி ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனுங்க. உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கான ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இடம் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாத அளவுக்கு எந்த அளவுக்கு ப்ராப்பராக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ராப்பராக பண்ணிட்டாங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துக்கிறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துக்கிறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துருக்குங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு வந்து அவுட்டரில் டாய்லெட் கொடுத்துக்கிறாங்க வெளியில். அதேமாதிரி பாத்ரூம் டைல்ஸுமே இந்த வீட்டில் இப்போ சொல்லி ஆகணுங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ஏவிபி ஸ்கூலுங்க. பூண்டி ரோட்டில் இருக்கக்கூடிய ஏவிபி ஸ்கூல் அண்ட் காலேஜ் பக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டருக்குள்ள வீடு அமைஞ்சிருக்குது. காலம்பாளையம்னு சொல்லுவாங்க. காலம்பாளையம் லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நான் வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தாலும் இன்னொரு நம்பர் கண்டிப்பாக கூப்பிடுங்க. ஏன்னா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, சரியாக ரெஸ் ரெஸ்பான்ஸ் இல்லைன்ட்டு. இன்னொரு நம்பர் கண்டிப்பாக கொடுத்துருக்குற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.